ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வந்து சேனலில் வந்து TN Study Guide-இல் இதுக்கு முன்னாடி 10th ஸ்டாண்டர்டோட தமிழ், இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் இரண்டாம் திருப்புதல் தேர்வுக்கான 2025ல் நடந்த தேர்வுக்கான கொஸ்டின் போட்டிருந்தோம். ஒரிஜினல் கொஸ்டின் இது வந்து சயின்ஸ் கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து சோசியல் சயின்ஸ் போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக்குனால நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், அடுத்த வீடியோ போட மோட்டிவேட் கிடைக்கிது. So please subscribe and like பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நல்லா படிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இது வந்து ரிவிஷன் பண்ணி பார்க்குறீங்களோ உங்களுக்கு எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் இந்த மார்க் வாங்கலாம். ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரிவிஷன் கொஸ்டினை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கங்க. இதுலேருந்தே நீங்கள் வந்து பாஸ் மார்க்காவது ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ இது கொஸ்டின்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகே, டோட்டல் வந்து 75, அதில் 12 ஒன் வேர்ட்ஸும். ராக்கெட் ஏவுதலில் டேஸ் விதிகள் பயன்படுத்தப்படுகின்றன. அது நியூட்டன் மூன்றாம் விதி. ரெண்டாவது வந்து ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்படுத்தினாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் என்ன? அதுக்கடுத்து மூணாவது வந்து மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் ஒலியின் அதிர்வெண் அதிகபட்சம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இது வந்து கால்சியம் தனிமத்தின் உட்கருவில் டேஸ் உள்ளன. இதெல்லாம் வந்து புக் பேக் உள்ள கொஸ்டினை நீங்கள் கொஞ்சம் பார்த்து பிடிச்சி தெரிஞ்சு நீங்கள் வந்து கொஞ்சம் <clears throat> தெரிஞ்சுக்கணும். சாரி, இருசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் என்ன? அதுக்கடுத்து 6 வேதி சமன்பாடு கேட்டிருக்காங்க. 7 வந்து காஸ்பேரியன் பட்டைகள் வேரின் டேஸ் பகுதியில் காணப்படுகின்றன. அட்டையின் உடற்கண்டங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? 9 இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எது? 10 வந்து ஒரு முனை நியூரான்கள் காணப்படும், சாரி இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் எது? 11 பார்த்தோமாக டிஎன்ஏவின் முதுகெலும்பாக டேஸ் உள்ளது. டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம் டிஎன்ஏ வரிசையை அடையாளம் காணும் கொள்கையினை அடிப்படையாக கொண்டது எது? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 2 மார்க் கொஸ்டின். இதில் 22 வந்து கம்பல்சரி கேள்வி, சரிங்களா? 13 ஸ்னெல் விதியை கூறு. 14 ஓம் விதி வரையறு. ஓம் விதி, இந்த விதியிலே நிறையா வந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வரும். நியூட்டன் விதி இதெல்லாம் படிச்சுங்க. ஓகேவா? சரியா தவறா? 16 எளிய கீட்டோனின் பெயரையும் மூலக்கூறு வாய்ப்பாடையும் எழுது. இதய வால்வுகளின் முக்கியத்துவம் என்ன? கோடு போட்டுள்ள படத்தில் ABCD அது பார்ட்ஸ் வந்து எழுதி சொல்லியிருக்காங்க. இதில் இது என்னென்ன பார்ட்ஸ் பேர், இதுக்கு வந்து அரை அரை மார்க்கு, சரிங்களா? 19 பார்த்தோமாக்க மெண்டல் தன் ஆய்விற்கு ஏன் தோட்டப்பட்டாணியை செடியை தேர்ந்தெடுத்தினார்? தோட்டப்பட்டாணி செடியை ஏன் வந்து அவர் யூஸ் பண்ணார்? 20 வந்து பார்த்தோமாக்க உடல் பருமனுக்கு காரணம் காரணிகள் யாவை? எடிட்டர் குறித்தும் அதன் பகுதிகள் குறித்தும் எழுதுக. 22 வந்து கட்டாய வினா, இதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 4 மார்க் கொஸ்டின்ஸ். 32 வந்து கட்டாய வினா, சரிங்களா? இதை ரீட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாமுக்கு வரும். So you have to study full of these questions. சரிங்களா? 32 வந்து கட்டாயம்னா 100 கிராம் நீரில் 25 கிராம் சர்க்கரை கரைந்து ஒரு கரைசல் தயாரிக்கப்படுகிறது. அதன் கரைபொருளின் நிறை சதவீதத்தை காண்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 7 மார்க் கொஸ்டின். சரிங்களா? இது அனைத்து வினாக்களுக்கும் இடையில் இது வந்து அல்லது கேள்வி. இது மூணும் சேர்ந்து ஒரு கேள்வி. சரிங்களா? அதுக்கடுத்து இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கேள்வி. அது மூணு எழுதலாம் அல்லது ரெண்டு எழுதலாம். சரிங்களா? அதுக்கடுத்து இதில் வந்து இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கேள்வி. அப்புறம் வந்து இந்த கோடிட்ட இந்த இதெல்லாம் சேர்ந்து ஒரு கேள்வி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு கேள்வி. இதுக்கடுத்து இது மூணு சேர்ந்து ஒன்று கேள்வி, இது மூணு சேர்ந்து ஒரு கேள்வி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது TN Study Guide. Thank you friends.